கடவுளுக்கு பிரியமாய் வாழ்வது எப்படி என்கிற காரியத்தை மையப்படுத்தி தான் வேதாகமத்தில் அநேக விஷயங்கள் நமக்கு போதிக்கப்படுகிறது. பைபிள் எடுத்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற வசனங்கள் எல்லாமே முக்கியமாக கடவுளுக்கு பிரியமாக வாழ்கிற வாழ்க்கை எப்படிப்பட்டது, அதில் உள்ள காரியங்கள் என்ன, அதை எப்படி நம்ம மேம்படுத்தி கொள்வது என்பதை குறித்து தான் அதிகமாக நமக்கு அது போதிக்கிறது. அதில் முக்கியமான ஒரு அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா சங்கீதம் 15வது அதிகாரம், 15ஆம் சங்கீதம். 15ஆம் சங்கீதத்தில் 4வது வசனம் இப்படியாக சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒருவன் செய்ய வேண்டிய அநேக காரியங்கள் அதில் 15ஆம் சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்றாவது ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். அதில் என்ன அப்படின்னா, அவன் தனக்கு ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் அதில் தவறாது இருக்கிறான். அப்படின்னா என்ன, அவன் கொடுத்த கமிட்மெண்ட்டில் அவன் கரெக்டாக இருப்பான் அப்படிங்கிறது தான் அது குவாலிட்டி. அப்போ கர்த்தருக்கு பிரியமாக வாழணும், கடவுளுக்கு பிரியமாக வாழணும், கர்த்தரை நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா நாம் ஆணையிட்டதில் நாம் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா அதில் நம்ம தவறாமல் அதை நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கி நம்ம பல நேரங்களில் பலரை நம்ம சந்திக்கிறோம். அநேகர் நமக்கு ராங் கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. அதை பற்றி கேட்டால் கூட அப்படியா நான் சொன்னேன்னா அப்படிம்பாங்க. பண உதவிகள் கூட சில நேரங்களில் ஒருத்தர் கொடுக்குறேம்பாங்க, சிலர் வந்து அப்படியே மறந்துடுவாங்க, சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க. அதாவது வெறும் வாய் வார்த்தைகளில் நமக்கு சொல்லுவாங்களே தவிர அது செயலில் வரும்போது அது நடக்காது. அப்போ அது ராங் கமிட்மெண்ட்டாக அது மாறிவிடுகிறது. அது கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் அதை செய்யாதிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வசனம் அதைத்தான் தெளிவாக சொல்லுகிறது. சங்கீதம் 15:4 அவன் தன் ஆணையிட்டதிலே தனக்கு நஷ்டம் வந்தாலும், அது அந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். நம்ம கொடுக்குறதே, நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோன்னா முதலையே நமக்கு அதை யோசிக்கணும், அது நம்ம செய்ய முடியுமா முடியாதா. செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரும்போது அதை நம்ம கமிட் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஒருவேளை நம்ம கமிட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. வேதம் அதைத்தான் போதிக்கிறது. தனக்கு ஆணையிட்டதில் அவன் நஷ்டம் வந்தாலும் அதில் அவனுக்கு அவன் சைடு நஷ்டப்பட்டால் கூட அந்த அவன் கொடுத்த அந்த கமிட்மெண்ட்டை அவன் நிறைவேற்றுகிறவனாய் இருக்கிறான். அதனால் இனிமேல் ஒருவேளை நாம் இந்த மாதிரி வெறும் வாய் வார்த்தைகள்னால மற்றவர்களுக்கு கமிட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் நம்ம மாற்றிக்கொள்வோம். நாம் அதை கொஞ்ச நேரம் நிதானித்து அதை யோசித்து நம்ம செய்யணும். ஒருத்தருக்கு நாம் உதவி செய்கிறோம், ஏதாவது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு அதை நம்ம செய்யாமல் விடுவது என்பது ஒரு மிக மிக தவறான ஒரு காரியம். அதை நம்ம தவிர்த்து கொள்வோம். கர்த்தர் அதை கண்டிப்பாக அதை நமக்கு உணர்த்துகிறார். God bless you. மீண்டும் நாளை சந்திப்போம். Have a good day.